கோவையில் அமைக்கப்பட்டு வரும் செம்மொழி பூங்கா பணிகளை நகராட்சித்துறை அமைச்சர் கே என் நேரு இன்று நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், பூங்கா பணிகள் தற்போது இறுதிக்கட்டத்தில் உள்ளதாகவும் இந்த மாத இறுதியில் தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் பூங்காவை திறந்து வைப்பார் என்றும் தெரிவித்தார். அமைச்சர் மேலும் மொத்தம் இருபத்தி மூன்று பணிகளில் நான்கு பணிகள் மட்டுமே மீதமுள்ளதாகவும் play area, water garden, pathway area உள்ளிட்ட பணிகள் வேகமாக நடைபெற்று வருவதாகவும் கூறினார். ஒரு வாரத்தில் அனைத்து பணிகளும் முடிந்து இந்த மாத இறுதிக்குள் பூங்கா பயன்பாட்டிற்கு வரும் என்றார். பூங்கா பணிக்காக ஏற்கனவே ரூபாய் நூற்றி அறுபத்தி ஏழு புள்ளி இரண்டு ஐந்து கோடி ஒதுக்கப்பட்ட நிலையில் கூடுதலாக ரூபாய் நாற்பத்தி ஏழு கோடி வழங்கப்பட்டு மொத்தம் ரூபாய் இருநூற்றி பதினான்கு புள்ளி இரண்டு ஐந்து கோடியில் பணிகள் நடைபெற்று வருவதாகவும் அவர் விளக்கினார். மரங்கள் நடவில்லை என விமர்சிக்கப்பட்டதை மறுத்த அவர், அரிதான மரங்கள், ஆயிரம் வகை ரோஜாக்கள், உலகின் பல பகுதிகளில் இல்லாத இன சிறப்பு பூக்கள், செடிகள் நடவு செய்யப்பட்டுள்ளன. மரங்கள் விரைவில் வளர்ந்துவிடும் என்றார். பாதாள சாக்கடை பணிகள் எங்கும் நிறுத்தப்படவில்லை எனவும் அவர் தெரிவித்தார். துப்புரவு பணியாளர்கள் நிரந்தரம் குறித்து கேள்வி எழும்போது முற்றிலும் தனியார் மயமாக்கல் தீர்மானம் தேசிய அளவில் எடுக்க வேண்டிய ஒன்று எனவும் இன்று காலை முதலமைச்சர் பல திட்டங்களை அறிவித்திருப்பதாகவும் கூறினார். பீகார் தேர்தல் வெற்றி தமிழகத்தில் எதிரொலிக்கும் என பாஜக தெரிவித்ததற்கு பாஜக வேறு என்ன சொல்வார்கள்? தேர்தலில் ஜெயிப்பது நாங்கள்தான், அதை நாங்களே பார்த்துக் கொள்கிறோம் என அமைச்சர் பதிலளித்தார். தவெக தலைவர் விஜயின் யாரும் ஓட்டு போட முடியாத நிலை குறித்த கருத்துக்கு பதிலளித்த அமைச்சர், அறுபத்தி எட்டாயிரம் பேர் பணிபுரிகின்றனர். ஒவ்வொரு பூத்துக்கும் பி எல் ஓ நியமிக்கப்பட்டுள்ளனர். வாக்காளர் பட்டியலில் குளறுபடி இல்லை என்றார். சின்னவேடம்பட்டி ஏரி குறித்து பொதுமக்கள் எதிர்ப்பு தெரிவித்ததற்கு முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி இதை முதல்வரிடம் பேசியுள்ளார். நல்ல நீரை சேகரிக்கும் பணிகள் நடைபெற்று வருகின்றன என்றார். kovai தண்ணீர் விநியோகத்தில் ஒரு நாளுக்கு முன்னூற்று எண்பது எம் எல் டி வழங்கப்பட்டு அதில் எண்பத்தி ஐந்து சதவீதம் கழிநீராக மாறுவதாகவும் அந்த நீரை சுத்திகரித்து விவசாயம் மற்றும் பூங்காக்களுக்கு பயன்படுத்த திட்டமிட்டிருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். குப்பையிலிருந்து மின்சாரம் தயாரிக்கும் திட்டம் சென்னையில் தொடங்கியுள்ளதையும் இது விரைவில் kovai மற்றும் மதுரையிலும் அமல்படுத்தப்படும் இருபத்தி ஐந்து ஆண்டு திட்டம் எனவும் கூறினார். எஸ் ஐ ஆர் படிவங்களை திமுக எடுத்து செல்கின்றனர் என்ற குற்றச்சாட்டுக்கு அமைச்சர் பி எல் ஓ வீடு வீடாக போய் வழங்குகிறார்கள், எங்களால் எப்படி சுருட்ட முடியும், நாங்கள் செய்வது விண்ணப்பத்தை பூர்த்தி செய்வதற்கான உதவி மட்டுமே என்று விளக்கினார்.
நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் இந்த பூங்காவை திறப்பதற்கு, செம்மொழி பூங்காவை திறப்பதற்கு இந்த மாதம் இறுதியில் இந்த மாதம் இறுதியில் வர இருக்கிறார்கள். அதனால் இந்த பணிகளை விரைவுபடுத்தி முழுமையாக அனைத்து பணிகளையும் முடித்து மக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வருவதற்காக இன்றைக்கு எங்களுடைய டிஎம்ஏ கமிஷன், நம்முடைய அமைச்சர் செந்தில் பாலாஜி, முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களும் வந்து பார்வையிட்டு எந்த இந்த விரைவாக முடிப்பதற்குரிய ஏற்பாடுகளை சொல்லியிருக்கிறோம். எனவே இந்த ஒரு வார காலத்திற்குள் ஒரே ரெண்டு ரெண்டு மூணு வேலைகள் மட்டும்தான் இதில் கொஞ்சம் தாமதமாக இருக்கிறது. பாக்கி அனைத்து வேலைகளும் முடித்து மக்கள் பயன்பாட்டிற்கு வந்துவிடும். இந்த மாத இறுதிக்குள் மாண்பு முதலமைச்சர் அவர்கள் தேதி அறிவிப்பார்கள். அந்த தேதியில இந்த மாத இறுதிக்குள் திறந்து விடுவார்கள். ஏதாவது கேட்கறதுனா கேளுங்க சொல்றேன்.
வேலை சிஎம் வந்து தொடங்கி வைக்கிறதா தகவல். இருபத்தி ஆறாம் தேதி சிஎம் வந்து தொடங்கி வைக்கிறதா தகவல் வருது.
இன்னும் கூடுதலா பணிகள் நிறைய இருக்குது.
இருக்கலாம் இருக்கலாம் இருக்கலாம்.
அது காலதாமதம்.
இன்னும் என்ன வேலை ஏற்பட்ட வேலை பாக்கி இருக்கு, ஏன் அவசரப்பட்டு ஏன் திறக்கிறீங்க?
வேலை இல்லை, வேலை இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா டிக்கெட் காம்ப்ளெக்ஸ், அந்த indoor play area ticket complex, அது ஒன்று ஃபிஃப்டி பர்சன்ட்டுக்கு மேலே வேலை முடிஞ்சிருச்சு அதுவும். அதே மாதிரி water garden filtration unit installation அது வந்துக்கிட்டு இருக்கு. வந்தால் கொடுத்து முடிச்சுட்டுருவாங்க. இப்போ பெய்டு பே ஏரியா, நம்ம பணம் கொடுத்து பார்க்குற ஏரியா, அது ஒன்று. அடுத்தது வந்து மவுண்ட்டு ஃபிஷிங், இந்த மவுண்ட் இருக்குல்ல, அது ஒன்று. அது ஒன்று. நாலு தான் பாக்கி இருக்கு. பாக்கி எல்லா வேலையும் முடிச்சிடுவோம். என்ட்ரன்ஸு, அதே மாதிரி என்ட்ரன்ஸ் பிளாஸா எல்லா வேலையும் இருபத்தி மூணு வேலை இருக்குது. இருபத்தி மூணு வேலையை முடிச்சோம். இந்த நாலு வேலை தான் கொஞ்சம் கொஞ்சம் குறை இருக்குது. அதையும் விரைவாக முடிக்கிறதுக்கு தான் இன்றைக்கி வந்துருக்கோம். வந்து ஏற்கனவே நூற்றி அறுபத்தி ஏழு புள்ளி ரெண்டு அஞ்சு கோடி ரூபா இதுக்காக ஒதுக்கப்பட்டது. இப்போது கூடுதலாக நாற்பத்தி ஏழு கோடி ரூபாய் அதுக்காக போட்டு இரநூத்தி பதினாலு புள்ளி ரெண்டு அஞ்சு கோடி ரூபாய் இதற்காக செலவு பண்ணணும். இப்போ நான்
இந்த நாற்பத்தி ஏழு கோடி இன்னும் கொடுக்கலன்னு சொன்னாங்க தமிழக அரசுல இருந்து, இன்னும் கொடுக்கல.
இல்லை, இன்னைக்கு கொடுத்துட்டாங்க. இன்னைக்கு
தமிழக அரசு ஏற்கனவே கேட்ட ஒரு இருபத்தி ஏழு புள்ளி ஐம்பது கோடி தமிழக அரசு பங்களிப்பே இன்னும் கிடைக்கல அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க.
இன்னைக்கு கொடுத்துட்டாங்க.
இப்போ செம்மொழி பூங்கான்னு பேர் வச்சுட்டு வெறும் குரோட்டன்ஸ் ஊட்டியில் இருக்கிற செடிகளை மட்டுமே உள்ள இருக்கு. இது எந்த அளவுக்கு மெயினாக வந்து பார்க்குங்கிறது வந்து பொல்யூஷன் கட்டுப்படுத்துறதுக்காக பாரம்பரிய மரங்கள் இருக்கும். இங்கே அப்படி எதுவுமே இல்லையே. ரொம்ப ஏற்கனவே இருக்கக்கூடிய பழைய மரங்கள் மட்டும்தான் இருக்கு.
நான் சொல்றது ரொம்ப ரேர் வெரைட்டி, எங்கேயுமே இல்லாத ரேர் வெரைட்டியை கொண்டு வந்து நட்டுருக்காங்க. அதுக்குன்னு கன்சல்டன்ட் வந்து இப்போ வந்து ரோஜா வகையில ஆயிரம் வகையான ரோஜா வச்சுருக்காங்க. இந்தியாவில் உலகத்தில் எங்கெங்கெல்லாம் கிடைக்காத வெரைட்டி எல்லாம் கொண்டு வந்து நட்டுருக்காங்க. நீங்கள் செம்மொழி பூங்காலாம் வேற என்ன இருக்குன்னு நினைக்கிறீங்க? இல்லை, நீங்கள் என்ன இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இல்ல செம்மொழிக்காக
இல்லை, அதாவது பார்க்குன்னா வந்து இது நிறைய வண்டி போறதுனால அந்த பொல்யூஷன் கண்ட்ரோல் பண்றதுக்காக மரங்கள் வைப்போம். வெறும் குரோட்டன்ஸ் இதை வச்சு எந்த அளவுக்கு யூஸ் ஆகும்?
இல்லைங்க, நீங்கள் இப்போ ஏற்கனவே
நாட்டு வகை மரங்கள் எதுவும் இல்லைன்னு
நாட்டு
நாட்டு
கேட்கிறாரு
வேற அழகு செடி மட்டும்தானே இருக்கு அப்படின்னு.
ஏங்க இப்போ மரம் நட்டுக்கிட்டு இருக்கா, வளர்ந்துக்கிட்டு இருக்கு. இப்போ உடனே மரம் நட்டுக்கிட்டு இருக்காங்க, வளரும், வளர்ந்துடும், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அண்டர் கிரவுண்ட் ட்ரைனேஜ் எந்தன்னா மழை காலத்தில் கொஞ்சம் தாமதப்படுத்துகிறோம். மழை காலம் வந்து ரோடை பேர்க்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தொடர் செலவு எங்கேயும் நிறுத்த நிறுத்த மாட்டோம், முடிச்சுட்டுருவோம். அது அமைச்சர் வந்து அண்ணன் செந்தில் பாலாஜி அவங்க வந்து முடிக்கணும், அந்த ரோடெல்லாம் போடணும்னு சொல்லிட்டு இருக்காரு. அதனால அந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க.
சார். இந்த துப்புரவு பணியாளர்கள் பணி நிரந்தரம் வந்து ரொம்ப நாளா கேட்டுட்டு இருக்காங்க. தமிழ்நாடு முழுக்கவே இந்த கோரிக்கை இருக்குது. இது சம்பந்தமா எந்த அறிவிப்பும் இது வரைக்கும் வெளியிடவே இல்லை. அது சம்பந்தமா
வேற ஏதாவது
இல்ல, தொடர்ந்து இந்த துப்புரவு பணியாளர்கள் எங்களுடைய கோரிக்கை வந்து தமிழக அரசு புறக்கணிக்குது, எதற்காக அப்படின்னு ஒரு கேள்வி
இல்லை
சார், திமுக வந்து
எழுப்பிட்டு இருக்காங்க. ஆனா
சார், இன்னைக்கு காலையில் கூட முதலமைச்சர் அவங்களுக்காக தான் ஆறு திட்டங்களை அறிவித்து கொடுத்துருக்கிறார். வீடு பதினேழு லட்ச ரூபா வீடு கொடுத்துருக்கிறாரு. சாப்பாடு மூணு வேளை சாப்பாடு அவங்களுக்கு எப்போ இந்த எந்தெந்த ஷிஃப்ட் வரோம் ஷிஃப்ட் கொடுத்துருக்கிறாரு. அதோட மட்டும் இல்லாம அந்த பிள்ளைகள் படிக்கிறதுக்கு மானியத்துடன் பணம் கொடுத்துருக்கிறாரு. தங்களுக்கு வீடு கொடுத்துருக்காரு. எல்லா மெடிக்கல் ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் கொடுத்து எல்லா வேலையும் இன்னைக்கு காலையில ஆரம்பிச்சு வச்சிருக்காரு. கவனிக்காமல் அல்ல, கவனிச்சுக்கிட்டு இருக்கான். எல்லா இடத்துலையும் எப்படின்னு கேட்டீங்கன்னா எல்லாம் பிரைவேட்டைஸ் பண்ணியிருக்கிறாங்க. சொல்லுங்களேன், தேர்தலில் நிற்கிறேன் சார், நீங்க சொல்றேங்க, நீங்க தேர்தலில் நிற்கிறோம் ஜெயிக்க மாட்டாங்க சொல்லுங்க, ஜெயிக்கிறாங்க.
ஏற்கனவே எஸ்ஐஆர் பிரச்சனை இருக்கு.
ஆனா உள்ளபடியே ஜெயிக்கிறது நாங்க தான், நாங்க பார்த்துக்கிறோம். இவ்வளவு பெரிய அரசாங்கம் இருக்கு, ஆறு லட்சம் ஒவ்வொரு பூத்துக்கும் ஒரு ஆள் அரசு சார்பாக பிஎல்ஓ போட்டிருக்காங்க. ஒரு அறுபத்தெட்டாயிரம் பேர் போட்டிருக்காங்க. பிஎல் டூ அரசாங்கம் தேர்தல் ஆணையாளர் அங்கீகரிக்கப்பட்டு திமுகவிலிருந்து ஒவ்வொரு பூத்துக்கு ஒரு ஆள் போட்டிருக்காங்க. பிடிஏ ஒருத்தார் போட்டிருக்காங்க. எல்லா இடத்துலையும் நேரடியாக ஃபார்ம் எல்லாம் பூரா கொடுத்துட்டேன். நைன்டி பர்சன்ட் கருத்து எவ்வளோ கொடுத்துருக்கீங்க? நைன்டி பர்சன்ட் ஃபார்ம்லாம் போயிடுச்சு. இன்னும் இருக்கிறது பதினேழு பதினெட்டு நாள் இருக்கு. அதனால இப்போ முதலமைச்சரை நேரடியாக மாவட்ட ஆட்சியரோட பேசி வெகு விரைவில் அதெல்லாம் நீங்கள் வந்து கலெக்ட் பண்ணணும்னு சொல்லியிருக்காரு. கலெக்ட் பண்ணிட்டு தான் இருக்கிறான். அதான் சொல்றேன்.
அந்த ஃபார்ம்ல இருக்கிற குளறுபடி தீர்க்கறதுக்கு என்ன மாதிரியான ஹெல்ப் வேணும்?
என்ன குளறுபடி இருக்கு சொல்லுங்க
இப்போ அவங்க ஏற்கனவே பெற்றோர் வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டுல போட்டது இதெல்லாம் கேட்டிருக்காங்க.
சார். ரெண்டாயிரத்தி சொல்றாங்க, ரெண்டாயிரத்தி ரெண்டுல வாக்காளர் பட்டியலில் இருக்கிற பேர், அந்த வாக்காளர் பட்டியலில் குடும்பத்தில் பேர் இருந்தால் அந்த குடும்பத்தில் இருக்கிற மெம்பர் எல்லாரும் சேர்ந்துக்கலாம். அதை எழுதி கொடுத்து போட்டோ ஒட்டி கொடுத்தா சேர்ந்துக்கலாம். தவறு இல்லாமல் ஃபுல்லப் பண்ணி கொடுக்கணும்னு சொல்லியிருக்கோம். அதுக்காக எல்லாருமே அரசாங்கத்திலையும் சொல்லியிருக்கோம், கட்சியிலையும் நான் சொல்லியிருக்கோம். புதுசாக சேர்க்குறவங்களுக்கு ஃபார்ம் சிக்ஸ் போட்டு அதையும் கொடுத்துருக்கோம். இந்த முப்பது நாள் முடிஞ்சோன்னா அடுத்த முப்பது நாள் அந்த வேலை எது சரி பார்க்குற வேலை தான் இருக்கு.
இப்போ வந்து சுத்திகரிச்ச கழிவு நீரை போய் சேர்க்கறதுக்கு நம்ம கவர்மெண்ட்ல ஆர்டர் போட்டிருக்கோம். சொன்னதுக்கும் இப்ப செய்யறதுக்கும் முரண்பாடா இருக்கு.
இல்லை
விவசாயிகள் கடும் கோபத்தில் இருக்காங்க.
இல்லை இல்லை அவன் அமைச்சர், முன்னாள் அமைச்சர் முதலமைச்சரோட பேசி அதை மாற்றத்துக்குள்ள ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காரு. ஏற்கனவே சொன்னது மாதிரி சரி, நல்ல நீரை சேர்க்கறதுக்கு பொதுவாக நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ கோயம்புத்தூர்ல வந்து நீங்கள் முந்நூற்றி எண்பது எம்எல்டி ஒரு நாளைக்கு இருக்கும். முந்நூற்றி எண்பது எம்எல்டி. அந்த முந்நூற்றி எண்பது எம்எல்டியில் எவ்வளோன்னா பத்து சதவீதம் தான் எவாப்ரேட் ஆகும், இல்லை செலவழிப்பாங்க. பாக்கி தொண்ணூறு சதவீதம் எண்பது எண்பத்தஞ்சு சதவீதம் மக்களுக்கு கழிவு நீராக தான் வரும். அதனால் அதை சுத்திகரிப்பு பண்ணி ஒன்று விவசாயத்துக்கு கொடுக்குறோம், இல்லைன்னா இந்த பார்க் கூட சுத்தம் பண்ண தண்ணி தான் கேனல் கே இந்த பொள்ளாச்சியெல்லாம் நான் கூட எனக்கு கூட உனக்கு கூடன்னு கே வாய்க்காலில் கொடுத்துட்டோம், விவசாயத்துக்காக கொடுத்துட்டோம். எனவே அந்த பணிகள் தொடர்ந்து அரசாங்கத்தால் ஒவ்வொரு ஊர்லேயும் எவ்வளவு குடி தண்ணீர் கொடுக்குறோமோ அதை சுத்திகரிக்கிற சைமல்டேனியஸ் அந்த வேலையும் நடந்துக்கிட்டு தான் இருக்கு.
வெள்ளல உள்ள குப்பையில மின்சாரம் தயாரிக்கிற திட்டம் நீங்க தான் அனௌன்ஸ் பண்ணீங்க.
ஆமாம், இப்போ முதல் இல்லை இல்லை இப்போ சென்னையில் ஆரம்பிச்சிட்டோம் சார்.
அந்த திட்டம் எப்பதான் தொடங்குவீங்க? அறிவிப்பாவே.
இரநூத்தொம்பது சென்னையில் ஆரம்பிச்சு அடுத்து கோவையில் தான் ஆரம்பிக்கிறோம். கோவையில் ஆரம்பிக்க போகிறோம். அது இருபத்தஞ்சு ஆண்டு கால திட்டம் சார். யாருமே ரொம்ப நிறைய பிரேக்லாம் இருந்தது. கோர்ட்டு ஃபைனல் ஸ்டேஜ் வந்துச்சு. அதை ஆரம்பித்து kovai, Madurai மூணுலையும் ஆரம்பிச்சிருவோம் சார். யார் சார் பாறை எப்படி சார் எங்க கிட்ட கொடுப்பாங்க? நேராக வீட்டில் தானே கொடுப்பாங்க.
பிஎல்ஓ தான் கொடுக்குறாங்க.
பிஎல்ஓ கொண்டு வீட்டில் தானே கொடுக்கணும். நாங்கள் எப்படி வாங்க முடியும்?
அவங்க வேலைக்கு போறதில்ல, பாக்குறதில்ல.
மொத்தமா வாங்கிக்கிறாங்கன்னு சொல்லி அதிமுக ஆர்ப்பாட்டம் அறிவிச்சிருக்காங்க.
அவரு ஏங்க இது நீங்க எப்படி நீங்களே நீங்க சொல்லுங்க, நிருபர் சொல்லுங்க. நீங்க கலெக்டர் ஒவ்வொரு வீட்டுக்கும் போய் ரெண்டு ரெண்டு பாரம் கொடுக்குறாரு. இதுல நாங்க எப்படி வாங்க முடியும்? கொடுத்த பாரத்தை புள்ள கொண்டு போய் அவங்களுக்கு உதவி பண்ற வேலை தான் எங்க வேலை. அந்த வேலை தான் நாங்க செய்யறோம். அவங்க ஒரு ஆளையுமே போடாம இப்ப கடைசி நேரம் எங்களை குறை சொல்லிக்கிட்டே இருந்தா எப்படி? நாங்க போ போறாரு கூடவே போறாரு, அரசு அதிகாரியோட கூட போறாரு கூட போறாருன்னா அதுக்காக தானே தேர்தல் ஆணையம் எங்களுக்கு அனுமதி கொடுத்துருக்கு, ஒரு நாளைக்கு ஐம்பது பேரை சேர்க்கலான்னு சொல்லி. அது எப்படி எப்படி நீங்களே சொல்றீங்க? நிலை முதல் பாறை கொடுக்கறதுல கொஞ்சம் ஒரு நாள் ரெண்டு நாள் டிலே இருந்தது பிரிண்டடு எல்லாம் எல்லா மாவட்ட ஆட்சித்தலைவரும் அதை கவனமா இருக்காங்க இருக்கிறாங்க.
இந்த தமிழகத்துல தாவேக்காவுக்கும் திமுகவுக்கும் தான் போட்டி அப்படின்றத வந்து திமுக மேடைகள்லேயே உறுதிப்படுத்துறாங்கன்னு சொல்லி விஜய் சொல்லியிருக்காரு.
எந்த திமுக மேடையில் அவர் ஏங்க அவரை கேளுங்க, எங்களை ஏங்க இல்லைங்க, எங்க எங்க கிட்ட ஏங்க அவர் சொன்னதை எங்க கிட்ட கேக்குறீங்க?
அது இன்னைக்கு விஜய் அவரோட வீடியோல சொல்லியிருக்காரு. உண்மையிலேயே இந்த க- களம் அப்படித்தான் இருக்கா? திமுக தாவேக்கான்னு இருக்கா?
அவர்கிட்ட கேளுங்க, எப்படியா உறுதி பண்ணிருக்குன்னு அவரை கேளுங்க.
இல்ல, அதிமுக
வணக்கம்.
இல்ல, தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் திமுக போட்டியை தான் பாக்குறீங்க.
கேட்டா அதிமுக வந்து எங்களுக்கும் திமுக தான் போட்டின்னு சொல்றாங்க.
ஏன் வேணாம் பாலாஜி சொல்றாங்க, பாலாஜி இருக்கு
ஆனா திருப்பதிக்கு நாற்பத்தி நான்கு லட்சம் ரூபாய் அந்த நன்கொடை கொடுத்தது ஒரு.
சார். எங்க குடும்பத்துல இருந்து கட்டுறாங்க சார், நான் கட்டல. என்கிட்ட குடும்பம் என்கிட்ட அவ்வளவு பணம் இல்லை. குடும்பத்துல இருந்து கட்டுறாங்க, அவங்க பிசினஸ் பண்றாங்க, அவங்க கட்டுறாங்க, என் பேர்ல கட்டிருக்காங்க.
இல்ல, நான் கொடுக்க கூடாதுன்னு வேற சொல்லிட்டு இருக்காங்க. அதான் நீங்க நான் கொடுக்க கூடாது அப்படின்னு ரெண்டு நாள் பேட்டி கொடுக்குறாரு.
அப்புறம் வேற எப்படி சொல்ல சொல்றீங்க?
இல்ல, அது நீங்க சொந்தக்காரங்க கொடுத்தாங்க, நான் கட்டலன்றீங்களே, அது முன்னுக்கு பின்னா இருக்கு.
அது ஏங்க அது எதை எங்க ஊர் நிருபர் கேட்டா எங்களோட தொடர்பு ரொம்ப உறவா இருக்கிற ஒரு நிருபர், அதனால ஏன் நான் கொடுக்கூடாதுன்னு கேட்டேன் சார்.
ஏங்க நீங்க நீங்க கொடுக்கலைங்கிறீங்க, சொந்தக்காரங்கன்னு சொல்றீங்க.
என்கிட்ட சார்
நீங்க ஒரு அமைச்சர், அந்த அளவுக்கா ஏழை?
எப்படி நீங்களே சொல்லுங்களேன், கேஸ் போட சொல்லுங்க சார். பிசினஸ் பண்ணாங்க சார் குடும்பத்துல, நான் எங்களுக்காக கட்டுறாங்க, அது போய் நான் எப்படி வேணாம்? என் பேர் தெரிஞ்சிருந்தா நான் அலோவ் பண்ண மாட்டேன் சார். தெரிஞ்சுட்டாங்க.
அந்த எஸ்ஐஆர்ல வடமாநில தொழிலாளர் அதிகமாக சேர்க்கக்கூடிய பணிகள் நடக்குதுங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்படி.
அதுதான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் சார். நீங்க ஒரு இடத்துலையும் சேர்ந்த மாதிரி ஒரு பஞ்சா நூறு பேர் சேர்த்தாங்கன்னா அதை போய் பார்க்க சொல்லி அப்ஜெக்ஷன் கொடுக்க சொல்லியிருக்கோம். அந்த நூறு பேர் சேர்க்கறத பத்தி நான் அவங்க மூணு மாசம் நாலு மாசம் இங்கேயே இருக்காங்களா, அவங்களுக்கு நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட் வந்து விஓ பண்ணிருக்காரா, விஓ பண்ணி தாசில்தார் கொடுத்துருந்தா அதை சேர்க்கலாம், இல்லைன்னா சேர்க்க மாட்டாங்க. அது சொல்றாங்க. சரி.